Pon Manickavel இருக்காரு, 2 மணி 3 மணிக்கு பார்த்தீங்கன்னா traffic-ல போய் நிற்பார். 3 மணிக்கு டிராஃபிக் ரோட்டில் நிற்பார். Pon Manickavelக்கு நைட்டு 3 மணிக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா ஹலோன்னு எடுப்பார். எஸ்பியாக இருக்கும்போது, எங்கே சென்ட் தாமஸ் மவுண்ட் எஸ்பியாக இருக்கும்போது அவன் சொல்லுவான், ஐயா பல்லாவரம் அந்த திருநீர்மலை மலையில் கள்ளச்சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருக்காங்க, அப்படியா அப்படின்ட்டு டிரைவரை கூப்பிட்டுட்டு இவரே ஜீப் எடுத்துகிட்டு போவார். அவன் தான் உண்மையான ஆபீசர். இந்த மாதிரி 2 மணி 3 மணிக்கு கூட பணியை செய்பவன் தான் உண்மையான காவல்துறை அதிகாரி. எத்தனை பேர் இன்னைக்கு அப்படி இருக்கீங்க காமிங்க. நான் ஒருத்தர் பேரை சொல்கிறேன்ல, இதே மாதிரி பல பேர் சொல்லுவோம். நீங்கள் எல்லாம் முதல்ல காவல்துறையும், நீங்கள் அந்த அளவுக்கு காவல்துறைங்கிறது யூனிஃபார்மை போட்டுட்டு ஒரு அதிகாரத்தோடு இருக்கிற துறை இல்லை, மக்களை காக்கக்கூடிய துறை. உங்களுக்கு பொறுப்பு அதிகம். உங்களுக்கு இது இறைவன் கொடுத்த இது, மக்களுக்கு நீங்கள் நன்மை செய்யணும், உங்கள் மூலம் நன்மை நடக்கணுங்கிறதுக்காக இறைவன் உங்களுக்கு கொடுத்த பதவி. அதை நினச்சி எத்தனை பேர், அதை வச்சு எத்தனை பேர் இது செய்கிறீங்க? அரசியல்வாதியை காப்பாற்றி விடணும், அவன்கிட்ட நல்ல பேர் வாங்கணும், பதவியை தக்க வச்சுக்கிட்டோன்னு செஞ்சீங்கன்னா கொஞ்ச நாளில் நீங்கள்லாம் காணாமல் போய் விடுவீர்கள். அதுதான் நம்ம நாட்டுடைய துரதிருஷ்டம். நல்ல முதலமைச்சர்கள், விவரமான முதலமைச்சர்கள் வரலை. மனசாட்சி உள்ள முதலமைச்சர் வந்தாலே போதும். காவல்துறை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்ச முதலமைச்சர் வரணும். அப்போ இவங்கெல்லாம் ஆடவே முடியாது.